என்னுடைய மாடி தோட்டம் இப்போ நிறைய மாடிஃபிகேஷன் பண்ணி தரைத்தளம் பாதிக்காத அளவுக்கு சூப்பராகவே செஞ்சுட்டுங்க. முன்னாடி எப்படி இருந்தது, இப்போ என்னென்னலாம் மாடிஃபிகேஷன் பண்ணியிருக்கேன் எல்லாத்தையுமே விரிவாக இந்த பதிவில் பார்க்கலாம். அன்பு உறவுகளுக்கு வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இது நான் ஃபுல்லாகவே வந்து டேம் ப்ரூஃப் போட்டு இப்போ இதில் வந்து டெரக்கோட்டா பெயிண்ட்டை வந்து அடிச்சிருக்கேன். இப்போ இது அடிக்கிறதுனால நமக்கு வந்துட்டு ரூஃப் வந்து ரொம்பவே வந்து சேஃபாக இருக்கும். அதனால் கண்டிப்பாக ஒவ்வொரு மாடி தோட்டம் வச்சுருக்கிறவங்க இது போல் டேம் ப்ரூஃப் போட்டு டெரக்கோட்டா எதுக்கு நான் அடிச்சேனாக்கா, இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு அழுக்குப்பட்டால் தெரியாது அப்படின்றதுக்காக. ஆக்சுவலாக ஒயிட்டு தான் அடிப்பாங்க, ஆனால் நான் இந்த கலர் அடிச்சிருக்கேன். இதில் வந்து ப்ளூ கலர் கூட வருதுன்னு சொல்கிறாங்க, எனக்கு தெரியல. இப்போ இதை அடிச்சுனாக்கா நமக்கு அழுக்குப்பட்டாலும் தெரியாது. அது இல்லாமல் நமக்கு மாடி வந்துட்டு ரொம்பவே வந்து சேஃப் ஆகிடும். அதனால் இதை அடிச்சிருக்கேன். முதல் வந்து நீங்கள் செய்ய வேண்டியது இந்த டெரக்கோட்டா, அதாவது டேம் ப்ரூஃப் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பெயிண்ட் அடிக்கிறோம் பார்த்தீங்களா, டேம் ப்ரூஃப், அது வந்து தரைக்கு மட்டும் அடிக்கக்கூடாது. இந்த கைப்பிடி செவுரு இருக்குது பார்த்தீங்களா, இதிலிருந்து தான் அடிக்கணும். ஏன் அப்படின்னா மழை தண்ணி டைரெக்டாக படும்போது இது வழியாக உள்ளே வந்துட்டு லீக் ஆகி ரூஃப் பாதிக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அதனால் நம்ம அடிக்கும்போது கண்டிப்பாக இந்த கைப்பிடி செவுத்துலேருந்து ஃபுல்லாகவே வந்துட்டு நம்ம அடிக்கணும். அதை மட்டும் நல்லா
டேம் ப்ரூஃப் அடிக்கிறதுக்கு நான் ஏஷியன் பெயிண்ட்டுக்காரங்கிட்ட தான் மொத்தமாக விட்டுருந்தேன். இப்போ அவங்க வந்துட்டு என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஃபஸ்ட்டு வந்துட்டு வாட்டர் வாஷ் மாதிரி பண்ணுறாங்க. ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டேன். ஏன்னா முன்னாடியே ரெடி பண்ணிட்டேன், அதுக்கப்புறம் தான் இந்த பிளான் இருந்தது. எல்லாத்தையுமே ஒரு பக்கம் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா ஜெட்டு வச்சு வாட்டர் வாஷ் பண்ணுறாங்க. அதிலே வந்துட்டு எங்கெங்கெல்லாம் சின்ன சின்ன மைல்டு கிராக் இருக்கோ அது எல்லாமே தெரிஞ்சு போகுது. எனக்கு பெருசாக ஒன்றும் பாதிப்பு வரல. ஆனால் பாதிப்பு வரதுக்கு முன்னாடியே நான் வந்து டேம் ப்ரூஃப் அடிக்க ஆரம்பிச்சிட்டேன். வீடு கட்டினதுலேருந்து இப்போ தான் வந்து அடிக்கிறேன். அதனால் நீங்கள் கண்டிப்பாக வந்துட்டு வீடு கட்டினீங்க அப்படின்னா உடனே வந்து அடிச்சிடுங்க. மாடி தோட்டம் வைக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ அதில் வந்துட்டு 2K அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிராக் சீல் மாதிரி போட்டுடுறாங்க. அதுக்கப்புறமா நம்ம இந்த டேம் ப்ரூஃப்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, பெயிண்ட்டு, இது வந்து டெரக்கோட்டா கலர் நான் சூஸ் பண்ணேன். ஏன் அப்படின்னாக்கா ஒயிட்டு கூட இருக்குது, அது வந்து நம்ம மாடி தோட்டத்துக்கு செட் ஆகாது, அழுக்குப்பட்டால் தெரியும் அப்படின்றதுனால. ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறாங்கனாக்கா தண்ணி லைட்டாக கலந்து அடிக்கிறாங்க ஒரு கோட்டு. அதுக்கப்புறமா 2 கோட்டு வந்துட்டு தண்ணியே இல்லாமல் அடிக்கிறாங்க. மொத்தம் 3 கோட்டு அடிக்கிறாங்க. நம்ம ஏஷியன் பெயிண்ட்டு, நேரோலாக் இந்த மாதிரி பிராண்டடுக்கிட்ட போனோம் அப்படின்னாக்கா அவங்க வந்து கேரண்டி நமக்கு தருவாங்க. அதனால் முடிஞ்ச வரை அவங்கக்கிட்ட போக பாருங்கள். அடுத்தது ஒரு சைடு ஃபுல்லாகவே அடித்தாச்சு. அடிச்சுட்டு அதுக்கப்புறமா மறுநாள் வந்துட்டு இன்னொரு பக்கம் எடுத்து வச்சுட்டு அடிக்கணும். இப்போ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா இந்த டேம் ப்ரூஃப், அதாவது இது பெயிண்ட்டு வந்துட்டு அந்த கவர் ஆகிறது வந்துட்டு அந்த கைப்பிடி செவரும் அடித்தாதான் இவங்க வந்து கேரண்டி கவர் ஆகுதுன்னு சொல்கிறாங்க. ஏன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அந்த கைப்பிடி செவரில் டைரெக்டாக எங்கெல்லாம் மழை தண்ணி படுதோ அது வழியாக உள்ளே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்றதுனால அந்த கைப்பிடி செவரும் சுற்றி வந்து அடிச்சிட்டாங்க. இது வந்து ஒரு பிளாஸ்டிக் மாதிரி ஒட்டிக்குதுங்க இந்த பெயிண்ட்டு. தண்ணி பட்டுதுன்னா தெரிச்சு ஓடுது, அவ்வளோதான், உள்ளாரே வந்து போகாது. அதுதான் இதில் ஒரு ஸ்பெஷல். இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்த பக்கம் வந்து பெயிண்ட் அடித்தாச்சு.
இப்போது எல்லாத்தையுமே கம்ப்ளீட் பண்ணியாச்சு. 3 கோட்டு இப்போ அடித்தது பார்த்தீங்கன்னாக்கா இப்படி தான் இருக்கும். இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னாக்கா, சைடில் வந்துட்டு ஒரு செங்கல் வச்சு கட்டை மாதிரி கட்டி அதில் வந்துட்டு கடப்பாக்கல் வச்சுட்டேன். இப்போது நம்ம சைடில் சுற்றி வைக்கிறதுனால உங்களுக்கு வந்துட்டு வெயிட் வந்துட்டு டைரெக்டாக வந்து மாடிக்கு போகாது, அந்த பில்லர்லேயே வந்து தாங்கிக்கும். இதில் கடப்பாக்கல் வைக்கும்போது நல்லா திக்னஸாக பார்த்து நம்ம வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஏன் அப்படின்னா இது மேலே தான் நம்ம வந்துட்டு க்ரோ பேக் எடுத்து வைக்கிறோம். அதனால் இது மேலே ட்ரைன் செல் மேட் வச்சோன்னாக்கா இன்னும் ரொம்ப நல்லது.
அடுத்தது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பார்த்தீங்கன்னா இதை நான் வந்து ஒரு கல் வச்சு கடப்பா கல்லில் இந்த ரோ ஃபுல்லாகவே அடுக்கி வச்சுருக்கேன் பாருங்கள். இது நம்ம பொதுவாக இந்த பேகை வந்து கீழேயே வைக்கக்கூடாது. இது போல் ஏதாவது ஒரு செங்கல் இல்லை ஏதாவது ஒன்று வச்சு நீங்கள் வந்து இதை வைக்கலாம்.
இந்த கடப்பாக்கல் வைக்கும்போது கீழே ஒரு கல் வச்சு நம்ம வச்சுக்கணும். கடப்பாக்கல் வைக்கிறதுக்கு நம்ம வந்து இதில் ட்ரெயின் செல் மேட் வச்சோன்னாக்கா ரொம்ப ரொம்ப நல்லது. வெயில் காலத்தில் இந்த மண்புழு வந்து கீழே தான் போகும். அப்போ வந்துட்டு ஹீட் அதிகமாக இருக்கும். நான் இப்போ வைக்கலை, இதுக்கப்புறம் எடுத்து வைக்கணும். அதை மட்டும் கரெக்டாக பார்த்துக்குங்க.
இன்னும் நிறைய மாடிஃபிகேஷன் பண்ணணும் அப்படின்னாக்கா இப்போது யூபிவிசிலாம் வந்துட்டு வருது. அதில் வந்துட்டு நம்ம ஸ்டாண்டு செஞ்சு வைக்கலாம். இப்போ அந்த ஸ்டாண்டு எப்படி இருக்குதுன்றதை பார்க்கலாம். ஏற்கனவே சொன்னோம் பார்த்தீங்களா, யூபிவிசி ஸ்டாண்டு அதுதான் இது. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இப்போ ட்ரெண்டிங்காக இருக்கிறது இந்த யூபிவிசி ஸ்டாண்டு தான். இரும்புலாம் வந்து துரு பிடிக்குது. அது இல்லாமல் இது வந்து ரொம்ப நாள் வந்துட்டு உழைக்கும். அதுவும் இல்லாமல் ஏபிவிசின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அது கூட துரு பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ இது போல் ஸ்டாண்டில் நம்ம ட்ரெயின் செல் மேட் வச்சுட்டோம்னாக்கா ரொம்ப நாள் இருக்கும், நமக்கு தரைதளம் வந்துட்டு பாதிக்காது. இது மட்டும் இல்லை, பழமரங்களும் இதில் வைக்கலாம். இப்போ நான் பழமரங்கள் வச்சுருக்கேன், அதை பார்க்கலாம் வாங்க.
இப்போ நான் சொன்னேன் பார்த்தீங்களா, இது வந்து வாட்டர் ஆப்பிள் மரம். இந்த வாட்டர் ஆப்பிள் மரத்தை வந்து ஒரு ட்ரம்மில் வச்சுருக்கேன், 50 லிட்டர் ட்ரம்மில். அதுக்கு வந்துட்டு நான் இப்போ இந்த யூபிவிசி ஸ்டாண்டு தான் வச்சுருக்கேன். நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்குது பாருங்கள். இது எல்லாத்துக்குமே நம்ம யூபிவிசி யூஸ் பண்ணலாம். அதனால் கண்டிப்பாக வந்து யூபிவிசி யூஸ் பண்ணுங்கள், நீண்ட நாள் வந்து உழைக்கும். இப்போ இது பார்த்தீங்கன்னாக்கா சாதா பிவிசி இருக்குது பார்த்தீங்களா, நம்ம வாட்டர் லைன் வருது பாருங்கள், அந்த பிவிசிலேருந்து நம்ம தயார் பண்ண ஸ்டாண்டு. இப்போ இதில் வந்துட்டு நம்ம சின்ன சின்ன பாட்டு, அதாவது இந்த 20 லிட்டர் can cut பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அது 12 into 12 grow bag, இந்த மண் தொட்டி, சிமெண்ட் தொட்டி, இந்த மாதிரி சின்ன, அதாவது கொஞ்சம் வெயிட் கம்மியாக இருக்கிறதா பார்த்து நம்ம இதில் வந்துட்டு வச்சுக்கலாம்.
ஓகேங்க, இப்போ நம்ம தரைதளம் பாதிக்காத அளவுக்கு எப்படி மாடி தோட்டம் அமைக்கலாம், என்னென்ன மாதிரி ஸ்டாண்டு வைக்கலாம், டேம் ப்ரூஃப் எப்படி அடித்து ரெடி பண்ணலாம், இது எல்லாத்தையுமே விரிவாக இந்த பதிவில் பார்த்தோம். நிறைய பேர் வந்துட்டு என்னுடைய முகத்தை காட்டி பேசணும்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கு சான்சஸே கிடைக்கல. ஆனால் விஜய் டிவி முதல் வணக்கம் மூலயமா எனக்கு முதல் முறையாக நான் ஃபேஸை காட்டி பேசியிருந்தேன். நிறைய பேர் வந்து சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க, கண்டிப்பாக வந்து சப்போர்ட் பண்ணுங்க. இதுக்கப்புறமும் நம்ம வந்து இதே போல் பேசலாம். கண்டிப்பாக கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது, முதல் முறை அப்படின்றதுனால கொஞ்சம் நெருடலாக தான் இருக்குது, பார்த்துக்கலாம். இதுக்கப்புறம் போக அடுத்த வீடியோவில் மாடி தோட்டத்தை ஃபுல்லாகவே நம்ம வந்து சுற்றி பார்க்கலாம், என்னென்ன செடிகள் வச்சுருக்கேன் அப்படின்றத. என் பொண்ணும் வரேன்னு சொல்லியிருக்காங்க. அப்போது அடுத்த வீடியோவில் நானும் என் பொண்ணுமே வந்துட்டு உங்களுக்கு என்னென்ன செடிகள் இருக்குது அப்படின்றத கண்டிப்பாக சொல்லுவோம். அதனால் மறக்காமல் அடுத்த வீடியோக்காக வெயிட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.